புதிய காலிப்படை நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் தான் அந்த அறிவிப்பு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் உள்ள பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு பொதுத்துறையிலிருந்து மருத்துவத்துறையிலிருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உள்ள யோகா மற்றும் இயற்கை மருத்துவ மையங்களில் தேசிய ஆயுஷ் திட்டம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஆயுஷ் குழுவின் கட்டுப்பாடு கீழ் புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட, அதாவது புதுசாக ஓபன் பண்ணியிருக்காங்க. பதவிகளின் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து எப்படின்னா 20/8/2025 அன்று மாலை 5 மணி வரைக்கும் வரவேற்கப்படுகிறது. அதாவது தென்காசி மாவட்டத்தை வந்து புதிதாக வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. அதாவது தற்காலிகமான அடிப்படையில் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சி அந்த காலிப்படை வந்து அறிவிச்சிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த காலிப்பிடங்களை வந்து நிரப்புவதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 20/8/2025 அன்று மாலை 5 மணி வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்புங்க, இல்லை அப்படின்னா டேரெக்டாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணலாம். என்னென்ன பதவிகள் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். யோகாவில் வந்து 2 காலிப்பிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு இந்திய மருத்துவ வாரியத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட பேச்சுலர் ஆஃப், அதாவது BNYS கல்வி தகுதி நீங்கள் வந்து பெற்றிருக்க வேண்டும். யோகாவில் வந்து நீங்கள் யோகா சயின்ஸ் வந்து படிச்சிருக்கணும். கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் பதிவு செஞ்சிருக்கணும். தமிழ்நாடு மாநில கவுன்சிலிங்கில் வந்து பதிவு செஞ்சவங்க தான் அந்த காலிப்பிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா பேர் மந்த்து. ஒரு மந்த்துக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 40,000 ரூபா சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அட்டெண்டர், அதாவது உதவியாளர் வந்து 2 காலிப்பிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா போதும். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் 10,000 ரூபா வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 10,000 ரூபா வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டே ரெண்டு பதவி தான் வந்து ரெண்டே ரெண்டு பதவிக்கான காலிப்பிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 4 காலிப்பிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலுமே தற்காலிகமானது. 11 மாச காலங்கள் வந்து அந்த பதவி வந்து வழங்குதாங்க. எந்த ஒரு காலத்திலும் இங்கே வந்து பணி நிரந்தரம் செய்யப்படாது, நிரந்தரம் வந்து செய்ய மாட்டாங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. எந்த நீங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கான அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தென்காசி மாவட்டம் 627 811 அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் தான் நம்ம வந்து விண்ணப்பத்தை வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். விண்ணப்ப படிவங்கள் தென்காசி மாவட்டம் தென்காசி.nic வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வலைதளத்தில் போய் நீங்கள் விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்கள் வந்து நேரில் அல்லது விரைவு தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். நேரில் கூட அப்ளிகேஷன் அனுப்பலாம். இல்லை அப்படின்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமாக நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து அனுப்பலாம். டேட் வந்து ரொம்ப குறுகிய காலம் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 12ஆம் தேதி தான் வந்து இதுக்கான அலௌஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் 20ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 20ஆம் தேதிக்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக நீங்கள் வந்து விரைந்து எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக போய் ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புங்க. முடியல அப்படின்னா நேரில் கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க, தவறு கிடையாது. ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புங்க, இல்லாட்டா நேரில் கூட அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துட்டு வந்துருங்க. நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி.